Thendral Tamil சேனலுக்கு உங்கள் அன்போடு வரவேற்கும். திருநாவுக்கரச பெருமான் அருளிய தேவாரம் திருமுறை பார்த்துட்டு வரோம். அந்த வரிசையில் 47 2 திருப்பழனம் திங்களூர். நாவரசர் திருப்பழனத்து இறைவனை பணிந்து திருப்பதிகம் பாடி திருப்பழனம் அருகிலுள்ள திங்களூரை அடைந்து அங்கு அப்பூதியாரை கண்டு உரையாடி மகிழ்ந்து உண்ண இசைந்திட இலை கொய்யா சென்ற மூத்த திருநாவுக்கரசரை அரவு தீண்ட அரவு தீண்டிய பாலனை கொன்றை சடை யார் திருமுன் கிடத்தி pathigam பாடிட நஞ்சு நீங்க பிள்ளை பிழைத்தெழுந்தார். இச்செய்தியை விளக்கும் அற்புதமான ஒரு திருப்பதிகம். திருமறையில் 4 18 இந்தளம் விட தீர்த்த திருப்பதிகம். பெரிய புராணத்தில் 208. திருச்சற்றம்பலம். நாவுக்கரையரே போற்றி போற்றி. இப்பதிகம் 10 பாடல் இருக்குங்க. 1லிருந்து 10 வரை பாடலின் முதல் சீர் பாடலின் எண்ணிக்கையை குறித்துள்ளன. அவ்வெண்களின் தொகை வகையை இந்த வரிகளில் காணலாம். ஒன்று கொலாம் அவர் சிந்தை உயர்வரை, ஒன்று கொலாம் உயரும் மதி சூடுவர், ஒன்று கொலாம் இடுவெண்டலை கையது, ஒன்று கொலாம் அவர் ஊர்வது தானே. அடியார்களின் சிந்தையில் ஒன்றர கலந்தவரான சிவபிரான் வீற்றிருப்பது ஓங்கி உயர்ந்த ஒரே மலையான திருக்கைலாயமே. முற்றா இளம்பிறையை வளருமாறு செய்த அதன் முதல் நிலையான பிறையை சூடியவரும் அவரே. நான்முகனின் 5 தலைகளில் ஒன்றினை கொய்து அதனை கபாலமாக ஏந்தி பலிக்கு செல்பவரும் அவரே. இப்பிரான் வாகனமாக ஊர்ந்து செல்ல எடுத்தது ஒற்றை எருதினே. இரண்டு கொலாமையோ தொழுபாதம், இரண்டு கொலாம் இலங்கும் குழை பொன்னான், இரண்டு கொலாம் உருவம் சிறு மான்மழு, இரண்டு கொலாம் அவர் எய்தினது தாமே. சிவபிரான் அனைவரும் தொழுது போற்றி வணங்கும் 2 திருவடிகளை பெற்றுள்ளவர். அவை பரநாணம் அபாரநாணம் என்னும் 2 திருவடிகள். அருட்சக்தி துரோதன சக்தி என்றும் கூறுவார். தம் செவியில் குழையும் தோடும் அணிந்தவர். மங்கை பங்கான பெருமான் தோடும் குழையும் கொண்டான் அவை இரண்டே. மான்மழு ஆகிய இரண்டினை கையில் கொண்டவர். மூன்று கொலாம் அவர் கண்ணுதலானவன, மூன்று கொலாம் அவர் சூலத்தின் மொயிலை, மூன்று கொலாம் கனை கைது வில்நான், மூன்று கொலாம் புலம் எய்தன தாமே. இறைவன் 3 கண்களை உடையவர், 3 இலைகள் கொண்ட வேலான சூலாயுதத்தை கொண்டவர். வில் நான் அம்பு என 3 கருவிகளை கொண்டு முப்புறங்களை அழித்தவர். திரிபுரத்தை எரிக்க பயன்பட்ட 3 கணைகள் வாயு, திருமால், அக்னி. கண் 3, கையகத்துள் சூழ் இலைகள் 3, முப்புறங்களை அழுக்கி பயன்படுத்தவை வில், நாண், அம்பு முப்புரங்களை அழிக்க பயன்படுத்திய அம்பு, வாய்வு, திருமால், அக்னி. நாலு கொலாம் அவர் தம் முகமாவன. நாலு கொலாம் சனனம் முதல் தோற்றமும். நாலு கொலாம் அவர் ஊர்தியின் பாதங்கள். நாலு கொலாம் மறை பாடினதாமே. பெருமானுக்கு திருமுகம் நான்கு, பிறப்பின் வகை நான்கு, ஈசனின் வாகனமான வெள்ளேற்றின் கால்கள் நான்கு, அவர் ஓதும் மறையும் நான்கு. நண்பனே நான்முகத்தாய் என்பார் இப்பெருமானே. அஞ்சு கொலாம் அவர் ஆடரவின் படம். அஞ்சு கொலாம் அவர் வெல்வன புலவன. அஞ்சு கொலாம் அவர் காயம் பட்டான் கணை. அஞ்சு கொலாம் அவர் ஆடின தாமே. சிவபெருமான் பிடித்தாடும் அரவின் தலைகள் ஐந்து. அப்பெருமான் வெற்றி கொண்டது ஐம்புலன்களை. பெருமான் நெற்றிக்கண் மூலம் மன்மதனை எரிக்க பயன்பட்ட கணைகள் ஐந்து. தாமரை, அசோகு, மா, முல்லை, கருங்குவளை. பெருமான் விரும்பி ஆட்டப் பெறுவது ஆவின் மூலம் பெறப்படும் பஞ்சகவ்யமே. ஆறு கொலாம் அவர் அங்கம் படைத்தன. ஆறு கொலாம் அவர் தன் மகனார் முகம். ஆறு கொலாம் அவர் தார்மிசை வண்டின் கால். ஆறு கொலாம் சுவையாக்கின தாமே. இறைவன் வகுத்த மறையின் அங்கம் ஆறு. இப்பிரானின் திருக்குமாரனாகிய முருகனின் திருமுகம் ஆறு. பெருமான் அணிந்துள்ள மாலைகளை சுற்றி வரும் வண்டுகளின் கால்கள் ஆறு. உணவின் சுவையும் ஆறாம். அங்கம் ஆறு. சிக்கை, கற்பச்சூத்திரம், வியாக்கரணம், நிருத்தம், சந்தோவிசிறி, சோதிசம், அறுசுவை, இனிப்பு, புளிப்பு, கார்ப்பு, கைப்பு, உவர்ப்பு, துவர்ப்பு. ஏழு கொலாம் அவர் ஊழி படைத்தன. ஏழு கொலாம் அவர் கண்ட இருங்கடல். ஏழு கொலாம் அவர் ஆளும் உலகங்கள். ஏழு கொலாம் இசையாக்கின. ஈசன் ஊழிதோறும் படைக்கும் தன்மை ஏழு பிறவிகள். அவர் கண்ட கடல்கள் ஏழு, உலகங்கள் ஏழு, இசை ஏழு. பிறவி ஏழு: தேவர், மனிதர், மிருகம், பறவை, ஊர்வன, நீர் வாழ்வன, தாவரம். கடல் ஏழு: உப்பு, தேன், கரும்பஞ்சாறு, தயிர், நெய், பால், நீர். ஏழு உலகங்கள்: பூவுலகம், புவருலகம், சுவர்லோகம், சனலோகம், தவலோகம், மகாலோகம், சத்தியலோகம். இதனை பூ புவனம், சுவர்க்கம், மா தவம், பிரம்மம், சிவலோகம் என்பார். கீழோகங்கள் அதலம், விதலம், சுதலம், தராதலம், மாதளம், ராசதலம், பாதளம். இசை ஏழு: குரல், துத்தம், கைக்கிளை, உழை, கிளி, விளரி, தாரம், சஞ்சமம், ரிஷபம், காந்தாரம், மத்தியமம், பஞ்சமம், தைவதம், நிவாரம் எனவும் கூறுவர். எட்டு கொலாம் அவர் ஈரில் பெருங்குணம். எட்டு கொலாம் அவர் சூடும் இனமலர். எட்டு கொலாம் அவர் தோளின யாவன. எட்டு கொலாம் திசையாக்கின தாமே.
ஈசன் என் குணத்தினர் அவர் சூடும் மலர்கள் 8. என் தோளினர் அவரால் படைக்கப்பட்ட திசைகள் 8. என் குணம் பரிமேலழகர் குறித்தவை. தன் வயத்தன் தூய உடம்பினன் இயற்கை உணர்வினன் முற்றும் உணர்பவன் இயல்பாகவே பாசங்களிலிருந்து நீங்குபவர் பேரருள் உடையவன் எல்லையற்ற ஆற்றல் உடையவன் வரம்பிலா இன்பம் உடையவன். என் மலர் புன்னை வெள்ளெருக்கு சண்முகம் நந்தியாவர்த்தம் குவளை அதாவது நீலோற்பம் பாதிரி அலரி செந்தாமரை. அகமலர் 8. கொல்லாமை அருள் ஐம்பொறி அடக்குதல் பிறை தலம் வாய்மை அன்பு அறிவு. 9 போல் அவர் வாசல் வகுத்தன. 9 போல் அவர் மார்பினின் நூலிழை. 9 போல் அவர் கோலக்குழற்சடை. 9 போல் அவர் பாரிடம் தானே. இவ்வுலகில் வாழும் உயிர்க்கு ஈசன் 9 துவாரங்களை வைத்தவர். அவர் மார்பில் விளங்கும் முப்புரி நூலில் ஒவ்வொரு இழையும் 9 குழைகள் உள்ளன. 9 சடைகளை விரித்தாடுபவர். 9 கண்டம் கொண்டருள் பரப்புடையவர். ஒன்னுக்குள்ளே 9 வாசல் வைத்தாய் அப்பர். துவாரம் 9, செவிகள் 2, கண்கள் 2, நாசி துவாரங்கள் 2, வாய் 1, மலவாய் 1, கருவிடுவாய் 1, நூலிழை 1, 9 கொண்ட 3 புரி நுண்ணான். திருமுருகாற்றுப்படையில் 183. சடை 9, முடி கொண்டை குழல் பணிக்கை அருள் என்றும் ஐம்பவால் ஒன்றேனும் ஈண்டு பொதுவாய் சடைமேல் நின்றது. குழல் ஆண் பெண் தலைமயிருக்கு பொது பிங்கலத்தை 1066. கொண்டை நீக்கி தொங்கல் கொள்ளலும் உண்டு. பின்கலந்தை 1070. 9 பரிடம் நவகண்டம் நவகண்ட பூமி பரப்பை வளமாக வந்தும் தாயுமானவர் பக்தி நெறி நிலை நின்றும் சிவத்திரு முத்து சு மாணிக்க வாச முதலியார்கள் ஆவார். 10 கொலாம் அவர் பாம்பின் கண் பாம்பின் பல். 10 கொலாம் எயிறு நெறித்து உக்கன. 10 கொலாம் அவர் காயப்பட்டான் தலை. 10 கொலாம் அடியார் செய்கைத்தானே. பெருமான் அணியும் பாம்பு ஐந்தலைக்கு 2 கண், 5 தலைக்கு 5 2 10 கண்கள், ஒரு வாயில் தட்டம் அதட்டம் என 2 பல்கள், 5 வாய், 5 × 2 10 பற்கள். ஈசனால் அடக்கப்பட்ட ராவணனின் விழுந்த பற்கள் 10, நலிந்த முடிகள் 10, அடியவர்கள் 10, நற்குணங்கள் 10 செய்வர். பாம்புக்குரிய நால்வேறு பற்களில் பெயர் காளி, காலாத்ரி, யமன், யமதூதி எனப்படும். கடுவமரும் நான் ஏற்றுக்கு பெயர் சொல்வேன் காளி, காலாத்ரி, யமன், யம தூதனாம். அடியார் செய்கை தசகாரியம் தத்துவ ரூபம் தத்துவ தரிசனம் தத்துவ சுத்தி ஆன்ம ரூபம் ஆன்ம தரிசனம் ஆன்ம சுத்தி சிவரூபம் சிவதரிசனம் சிவயோகம் சிவபோகம் ஆன்மபலம். திருச்சிற்றம்பலம்.